வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது நல்ல எண்ணங்கள், தீய எண்ணங்கள் எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? எல்லாருக்குள்ளேயும் இருக்கும். இப்போ யாரெல்லாம் நம்ம நல்லவங்கன்னு சொல்கிறோமோ அவங்களெல்லாம் சில பேர் கெட்டவங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அன்றாடம் இந்த உலகத்தில் எத்தனையோ கோடான கோடி உயிரினங்கள் பிறக்குது, இறக்குது. இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். மாடி வீடு தரமட்டமாகுது, கூரை வீடு மாடி வீடாகுது.
மாடி வீடு
இப்படி பல மாற்றங்கள் இறைவனுடைய படைப்பில் அன்றாடம் நிறைய நடந்துட்டு இருக்கு இல்லையா? இதில் நல்லவர்கள் அப்படின்னு சொன்னால் சில பேரை மட்டும்தான் நம்மளுடைய வரலாற்றில் எடுத்துக்க முடியும். ஏன் நம்மளவே எடுத்துக்கங்களேன், நம்மளுடைய வீட்டில் நம்மளுடைய குடும்பத்திலேயே தாத்தா பாட்டி, அவங்களுடைய அப்பா அம்மா, அவங்களுடைய அப்பா அம்மா, ஒரு 3-4 தலைமுறைகள் வேணால் நம்ம விசாரித்து கரெக்டாக சொல்ல முடியும். அதுக்கு மேலே நம்ம சொல்ல முடியாது இல்லையா? ஆனால் வரலாற்றில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் கூட நம்ம மனதில் பதிகிற அளவுக்கு வாழ்ந்துட்டு போயிருக்காங்க இல்லையா? இன்றைக்கு விஜயகாந்த் அவர்களைப் போல. அதுபோல் நல்லவர்கள் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நாம மறந்துட்டாலும் காலம் மறக்காமல் வரலாற்றில் நினைவு இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
மனிதர்களாக
எப்படிப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, மனதை ஒருநிலைப்படுத்தி நல்லவர்களாக வாழ்றதுல இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன, நம்மளுடைய பார்வைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றின ஒரு பதிவு தான் இந்த ஒரு பதிவு.
கெட்டது
அப்படின்னு பார்க்கும்போது ராவணனை எடுத்துக்கங்களேன். ராவணன் கெட்டது செஞ்சதுனால அவர் மட்டும் அழியலை, அவரை சார்ந்த எல்லாருமே அழிஞ்சு போனாங்க. இப்போ நல்லவர்கள் எப்படி பேசப்படுறாங்களோ அதே போல் கெட்டது செஞ்சவங்களும் மனதுக்கு வந்து வலியை கொடுக்கக்கூடிய, ரணத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு கெட்டவர்களாகத்தானே பதியப்படுறாங்க இல்லையா?
இந்த உலகத்தில்
இதில் பிறந்துட்டோம், அதனால ஏதோ வாழ்கிறோம் அப்படிங்கிறதுக்கு பேர் வாழ்க்கையா? அப்படி கிடையாது. நம்மளால் இயன்ற வரைக்கும் உதவிகள் செய்து இயன்ற வரைக்கும் யாருக்கும் எந்த விதமான தீங்கிழைக்காமல் வாழ்வதற்கு பேரு தான் வாழ்க்கை. முடிந்த வரைக்கும் உதவி செய்வோம் இல்லையா? நம்ம யாருக்கும் தீங்கிழைக்காமல், நம்மளால யாருக்கும் எந்த தீங்கும் இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு வாழ்ந்துட்டு போயிடணும். அப்போது சில பேர் கேட்கலாம், இந்த காலத்தில் அது சாத்தியமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும். ஒரு நல்ல எண்ணமாகவே எப்படி வாழ முடியும் அப்படிங்கிற கேள்விகள் கூட இருக்கும்.
ஏன்னா
ஒரே வகுத்துல பிறந்த குழந்தைகள் கூட சிறு வயதில் சும்மா சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பெரிய ஆள் ஆகும்போது அதுவே பெரிய பரம பகையாகக்கூடிய தன்மைக்கு கொண்டு போய் அந்த பிரச்சனைகள் விட்டுடும். அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதே போல் அண்டை வீடு, பக்கத்து வீட்டுக்காரங்க ஒரு ஒரு குணங்கள் சரியில்லாமல் பிரச்சனைகள் ஆகுறது. அதே போல் அண்டை நாடுகள் கூட ஒற்றுமை இல்லாத நாடுகள் பல நாடுகளை நம்மளால் பார்க்க முடியுது. அதுபோல் இங்கே அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா சில விஷயங்கள் தான். நாம தான் சரி, நாம் நினைக்கிறது தான் சரி, நாம் சொல்கிறது தான் சரி, நம்மளுடைய நினைப்பு என்னவோ அதுதான் எதிர்த்தரப்புலையும் அப்படின்னு நினச்சிக்கிறதுனால தான் முக்கால்வாசி ஒற்றுமை இல்லாத தன்மை வந்து நமக்குள்ளே நிலவிட்டு இருக்கு. அதுதான் ஒருத்தரை ஒருத்தர் இவங்க கெட்டவங்க அவங்க நல்லவங்கன்னு கருத்து நினச்சிக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்குது இல்லையா?
அதே போல்
அறிவியல்னு பார்த்துக்கிட்டோம்னா பல நன்மைகள் நமக்கு இருக்குது. அதாவது இப்போ மொபைல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தட்டினா அமெரிக்கா, லண்டனில் இருக்கிறவங்க கூட கூட பேச முடியுது. வானத்துக்கே போய் நம்மெல்லாம் ஏவுகணை விட முடியுது. அப்படிப்பட்ட வளர்ச்சிகளை பார்க்கும்போது மனம் வந்து குதூகலிக்குது. நம்ம முன்னேற்றத்துக்கு போகிறோம்னு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் இருந்த இடத்துல இருந்துக்கிட்டே ஒரு நாட்டவோ ஒரு வீட்டவோ ஒரு இடத்துலையோ போய் குண்டு வைக்கக்கூடிய கெட்ட விஷயங்களும் நடக்கும்போது மனது வந்து ரொம்ப வந்து ஒரு அச்சத்துக்குள்ளாகுது. இப்படி மனிதர்கள் இருக்காங்களா? அழிவை கொடுக்கக்கூடிய மனிதர்களும் இருக்காங்களா? கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இப்படிப்பட்ட விஷயங்கள் பண்ணக்கூடிய கெட்ட மனிதர்களும் இருக்கத்தானே செய்கிறாங்க. அதனால நல்லவர்கள் எவ்வளோ தூரம் மனதில் நம்ம எடுத்துக்கிறோமோ அதே போல் கெட்டவர்களையும் நம்ம எடுத்துக்கிட்டு தானே இருக்கோம். அப்போ நம்ம எப்படி இருக்கோம் இல்லையா? அதை பற்றி கொஞ்சம் சிந்திக்கணுமா? ஒரு சின்ன எடுத்துக்காட்டு, நம்ம ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட அவருடைய சீடர் போய் கேட்குறாரு, ஐயா நல்லவர்கள் யாரு கெட்டவர்கள் யாரு கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்லி போய் ஒரு சீடர் ராமகிருஷ்ணர்கிட்ட கேட்குறாரு.
இதற்கு
எப்பவுமே ராமகிருஷ்ணர் ரொம்ப ரொம்ப எளிமையாக பல விஷயங்கள் தன்னுடைய சீடர்களுக்கு வந்து புரிய வைப்பார். அது போல ஒரு எளிமையான ஒரு அற்புதமான விளக்கத்தை வந்து தன்னுடைய சீடர்களுக்கு கொடுக்குறாரு. என்னன்னு பார்க்கலாம். அதாவது ரெண்டு ஊர், அந்த ரெண்டு ஊருக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு ஆற்றங்கரை.
ஒரு ஊர்.
அப்போ அந்த ஆற்றங்கரையில ஒரு பெண் வந்து ரொம்ப ரொம்ப ஆச்சாரமான ஒரு குடும்பத்துக்கு கல்யாணம் பண்ணிட்டு போறாங்க. இப்போ கல்யாணம் பண்ணிட்டு போகும்போது அவங்களுடைய சாஸ்திரப்படி அனுதினமும் காலையில எல்லா, அதாவது அதிகாலையில பிரம்ம முகூர்த்தத்துல போய் தண்ணி எடுத்துட்டு வர, ஆற்றுல குளிச்சுட்டு தண்ணி எடுத்துட்டு வர ஒரு சாஸ்திரம் வந்து அங்கே இருந்திருக்கு. அதே போல் அந்த பெண்ணு போய் அனுதினமும் தண்ணி எடுத்துட்டு வந்துட்டு இருந்திருக்காங்க. அப்போது அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம், 2 நாள் போயிருக்காங்க, 3 நாள் போயிருக்காங்க, 4வது நாள் தனக்குள்ள ஒரு எண்ணம் தோணுச்சாம், நம்ம தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிராமத்திலேயே வந்து முதன்மையான ஒரு நல்ல பெண்மணி, அதனால தான் நம்ம இவ்வளோ சீக்கிரம் வர்றோம், மற்ற யாருமே வரமாட்டுறாங்க, நம்ம தான் ஃபர்ஸ்ட் ஆளாக வர்றோம் அப்படின்னு சொல்லி நினச்சிக்கிட்டு 4வது நாள் போய் தண்ணி எடுக்கிறாங்களாம். தண்ணி எடுக்கும்போது அடுத்த ஆத்தங்கரை பக்கம் ஒரு பெண் வந்து தண்ணி மோந்துட்டு இருக்காங்க. அப்போ இந்த பெண்மணி நினைக்கிறாங்க, பரவாயில்லையே, நம்ம தான் ஆச்சாரமான குடும்பம், நம்ம தான் முதன்மையான பெண்ணுன்னு நினைச்சோம், நம்மளை விட ஒரு ஆச்சாரமான ஒரு முதன்மையான பெண் இருக்காங்களே, நமக்கு முன்னாடி வந்து தண்ணியெல்லாம் குளிச்சு தண்ணியெல்லாம் மொந்துட்டாங்களே அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு தண்ணி எடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனால் அந்த கரையில இருந்தக்கூடிய பெண் என்னன்னா, ஊருக்கு பயந்து ஒரு தாசி, யாருடைய முகத்தையும் முழிக்காமல், மற்றவர்கள் முகத்துல முழிச்சா தன்னை அனாவசியமாக பேசுவாங்க, நம்மளை ஏளனம் பேசி நம்மளை காயப்படுத்துவாங்க, யார் முகத்தையும் முழிக்கக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினால பிரம்ம முகூர்த்தத்துக்கு முன்னாடியே எந்திரிச்சு வந்து தண்ணி எடுத்துட்டு போறதுக்காக வந்திருக்காங்க. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, நம்ம தான் வந்து இந்த மாதிரி கெட்ட தொழில் பண்றோம் அப்படின்னு நினைச்சு நம்ம கவலைப்பட்டோம், ஆனா நம்மளை விட ஒருத்தவங்க அந்த பக்கமும் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த தாசி நினைச்சாங்களாம். இப்போ இதுல 2 பேருமே நினைக்கிற நினைப்பு என்னன்னா, தன்னை எப்படி பாக்குறாங்களோ, தன்னுடைய கண்ணாடி, தன்னுடைய கண், தன்னுடைய மனம், தன்னுடைய பார்வை என்ன சொல்லுதோ அதைத்தான் அடுத்தவர்களை பற்றியும் நினைக்க தோன்றும் இல்லையா? அதே போலதான் நம்ம நல்ல எண்ணமாக நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா கெட்டதையும் நல்லதாக பார்க்க முடியும். கெட்டவர்கள் நல்லவர்களை பார்க்குறாங்க அப்படின்னு சொன்னா அந்த கெட்டவர்கள் என்ன நிலையோ அதுதான் எதிர்த்தரப்புலையும் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் நினைப்பாங்க இல்லையா? நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் நல்லது நினைச்சா நல்லது நடக்கும், கெடுவான் கேடு நினைப்பான்னு சும்மாவா சொன்னாங்க?
இல்லையா?
சுவாமிகள் வந்து ரொம்ப அழகா சொல்லுவார், எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும் அப்படின்னு சொல்லி அழகா சொல்லுவார். அது போலதான் அகத்தின் அழகு முகத்துல தெரியும். நம்ம எவ்வளோ தூரம் நம்மளுடைய மனதை எவ்வளோ பக்குவமா எவ்வளோ அழகா நம்ம வச்சுக்கிறோமோ, எவ்வளோ நன்மையாக நம்ம வச்சுக்கிறோமோ, அதே தான் அடுத்தவங்களை பார்க்கும்போது தெரியும். வால்மீகியை விடவா ஒரு கெட்டவர்கள் இருக்க முடியும், கொள்ளைக்காரர்கள் இருக்க முடியும்? ஆனால் வால்மீகி கொள்ளையடித்த விஷயங்கள் இப்போ மக்கள் மனதில் இல்லை. அவர் எழுதிய ராமாயணத்தை பற்றின மனதை கொள்ளையடிக்கக்கூடிய அந்த ராமாயணம் தான் இப்போ மக்களுடைய மனசில் இருக்குது இல்லையா? அதே போல் கவியரசு கண்ணதாசர், அவரை பற்றி சிந்திச்சு பாருங்களேன். அவர் சுத்தமாக தெய்வமே இல்லை அப்படின்னு சொன்னது நினைவில் இருக்கா? அல்லது அர்த்தமுள்ள இந்து மதம் என்ன ஒரு பொக்கிஷத்தை கொடுத்துட்டு போயிருக்காரே, அது உங்கள் நினைவில் இருக்கா? சொல்லுங்கள். எப்போவுமே கெட்டது செஞ்சால் கெட்டது தான் வரும், நல்லது செஞ்சால் நல்லது தான் வரும். ஒரு சுவத்தில் இருந்த பந்து கூட திரும்பி மெல்லமாக வந்துடும். ஆனால் நம்ம செய்யக்கூடிய கெட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது அந்த பந்தை விட மிக வேகமாக வரும். அது நம்ம மேலே படும்போது ஈட்டியாக முள்ளாக தீயில இருக்கிறது போல சுடும். அதனால் எப்பவுமே நல்லதை நினைக்கணும், எப்பவுமே நல்ல பாதையில் போகணும். சரிம்மா, இப்போ நல்ல பாதையில் போகணும், நல்ல எண்ணங்கள் வேணும், என்ன செய்யலாம்? ஆன்மீகம் என்னும் மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம் இருக்குது. இறைவன் அப்படிங்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் நம்ம கையில் இருக்காங்க. கோடிக்கணக்கான அவதாரங்கள் இருக்காங்க. அத்தனை அவதாரங்களும் நம்ம நல்ல வழியில் போகிறதுக்கு, நம்ம கையை பிடிச்சி பயணப்படுத்துறதுக்கு அழகாக இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அமைதியாக இருங்க, நல்ல எண்ணங்கள் வகுத்துக்கங்க. இருந்தால் உதவுவோம், இல்லைன்னா அடுத்தவர்களுக்கு தீங்கிழைக்காமல் வாழ்வோம். ஆக எல்லாம் வல்ல சக்திகளினுடைய அத்தனை ஆசீர்வாதங்களும் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படிங்கிற நல்ல ஆசையோடு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.